இப்ப மும்மொழி கொள்கை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா போயிடுச்சு. காங்கிரஸ் உடைய நிலைப்பாடு என்னவா?
தமிழ்நாடு தெளிவாக இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு இந்த மும்மொழி கொள்கை தேவையில்லை. தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தும் பள்ளிகளிலே இருமொழி கொள்கை இருக்கிறது, அதுவே தமிழ்நாட்டுக்கு போதும் என்பதுதான் காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு, என்னுடைய நிலைப்பாடு. அது மூணாவது மொழியாக இன்னொரு மொழியை கற்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழும் ஆங்கிலமுமே போதும் என்ற நிலையில்தான் தமிழ்நாட்டில் உள்ள உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும், பாஜகவை தவிர உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையும்.
சார், இப்போ இதுல பாத்தீங்கன்னா இன்றைய ஆட்சியாளர்கள் நடத்துற தனியார் பள்ளிகள்ல போனா ஹிந்தி ஒரு பாடமா எடுத்து அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அரசு பள்ளிகள்ல கொடுக்கறதுக்கு மட்டும் வேறுபாடான கருத்தை சொல்றது எப்படி நடக்கும்?
அது வந்து C B S E board, C B S E board அடிப்படையில் நடக்கிற ஸ்கூல்ல வந்து த்ரீ லாங்குவேஜ் இருக்குன்றதை நான் ஏத்துக்கிறேன். அவங்க என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு நிதி வேண்டும் என்றால் உங்களுடைய பள்ளி, அதாவது ஸ்டேட் போர்டு பள்ளியிலையும் நீங்க டூ நீங்க வந்து த்ரீ லாங்குவேஜ் கொடுக்கணும்னு சொல்றாங்க, மூணாவது மொழி. அதை ஏற்றுக்கொள்ள முடியும். நான் வந்து ஸ்டேட் போர்டு ஸ்கூல்ல தான் படிச்சேன், என் மகளும் ஸ்டேட் போர்டு ஸ்கூல்ல தான் படிச்சேன். நாங்க ரெண்டு மொழி தான் படிச்சேன். நான் ஸ்கூல்ல ஆங்கிலமும் தமிழ் தான் படிச்சேன், என் மகளும் ஆங்கிலமும் தமிழும் தான் படிச்சாங்க. அதனால ரெண்டுக்கும் வேறுபாடு உண்டு. அவங்க தனியார் பள்ளின்னு சொல்லும் பொழுது எல்லா தனியார் பள்ளியும் கிடையாது. அது வந்து அந்த தனியார் பள்ளி என்று சொல்லும் பொழுது சிபிஎஸ்இ தனியார் பள்ளியில தான் அது இருக்கு. ஏன்னா சிபிஎஸ்இ போர்டு அவங்க ஃபாலோ பண்றாங்க. சிலர் வந்து இன்டர்நேஷனல் போர்டை ஃபாலோ பண்றாங்க. இன்டர்நேஷனல் போர்டு ஃபாலோ பண்றதுல இந்தியன் லாங்குவேஜே இல்லாம கூட இருக்கலாம், அது கணக்கு கிடையாது. இப்ப சர்ச்சை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தும் பள்ளிக்கூடத்துல ரெண்டு மொழியா மூணு மொழியான்றாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அதுல தெளிவா இருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் பாஜகவை தவிர எல்லா கட்சிகளும் இரு மொழியே தமிழ்நாட்டுக்கு போதும், தமிழ் மாணவர்களுக்கு போதும், தமிழ் மாணவரோட வளர்ச்சிக்கு அது போதும், தமிழும் ஆங்கிலமும் அவர்கள் பயின்றால் போதும் என்ற நிலைதான் இருக்கிறார்கள். அதுதான் காங்கிரஸ் கட்சியோட நிலை, அதுதான் என்னுடைய நிலை.
சார், இன்னைக்கு வந்து ஜாக்டோ மாநில அளவிலான போராட்டங்கள் நடக்குது. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு நம்ம சிங்கம்புணரி ஒன்றியத்துல இருக்கிற அனைத்து ஆரம்ப பள்ளிகளும் கூட்டப்பட்டு அந்த போராட்டங்களை நடத்திருக்காங்க.
போராட்டங்கள் நடப்பது இயல்பு, கோரிக்கைகளை வைப்பது இயல்பு. அதை பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்க வேண்டும். அரசாங்கம் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தி தீர்க்க வேண்டும் என்று கேட்டு
மத்திய அரசு நிதியை வந்து கல்வி நிதி தரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசு நாங்க மத்திய அரசு செலுத்த வேண்டிய வரியை நிறுத்தினால் என்ன ஆகும்?
அதை நிறுத்த முடியுமான்னு தெரியல, இது இவங்க நிறுத்த முடியுமான்னு தெரியல. ஆனா இந்த கொள்கை ரீதியாக ஒரு மத்திய அரசாங்கம் நாங்கள் சொல்லும் கொள்கையை நீங்கள் பின்பற்றாவிட்டால் நாங்கள் சொல்லும் மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கையை நாங்கள் சொல்லும் பொழுது அதை ஒரு மறைமுகமான இந்தி திணிப்பாகத்தான் நான் பார்க்கிறேன்.
சட்டத்தில்.
அந்த இந்தி திணிப்பை தமிழ்நாடு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். யாராவது விரும்பினா இந்தியை படிக்கலாம், ஆனா கட்டாயமாக மூன்றாவது மொழியை கொண்டு கற்பிக்க வேண்டும் அரசாங்க பள்ளியிலே என்று சொல்லும் பொழுது அந்த மூன்றாவது மொழியை கற்பிப்பதற்கு நமக்கு ஆசிரியர் இருக்காது. உடனே என்ன சொல்லுவாங்க மத்திய சர்க்கார், நாங்க நிதி கொடுக்கிறோம், நாங்க ஆசிரியர் அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி வட இந்தியாவிலிருந்து ஆசிரியரை நியமிக்க ஆரம்பிச்சுவாங்க. நம்மளுடைய ஸ்கூலு, தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துற ஸ்கூலு, தமிழ்நாடு வரிப்பணத்தில் நடக்கிற நம்மளுடைய நிர்வாகத்தில் இருக்கிற ஸ்கூல்ல மத்திய அரசாங்கம் மறைமுகமாக அவர்கள் ஆசிரியரை நியமிக்கிறேன் என்று கூறி இங்க இந்தியை வந்து கட்டாய பாடமாக்குவார்கள். அதை தவிர்க்க வேண்டும், அதை எதிர்க்க வேண்டும். அந்த நிலையில் தான் தமிழ்நாடு இருக்கிறது. நமக்கு வர வேண்டிய நிதியை தடுப்பதற்கு அவர்கள் பிளாக்மெயில் செய்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு இதற்கு அடிபணியாது.